இந்த பிரதேசம் என்பது இன்று நேற்றல்ல, எங்களுக்கு ஒரு நீண்ட ஒரு பதினைந்து வருடங்களுக்கு மேலாக பரிச்சயமான பிரதேசமாகும்.
பாரிய அஹ், அபிவிருத்தி திட்டத்தில் பின்னணியில் இருக்கக்கூடிய தோழர் ஸ்ரீதரனுக்கும் நான்
දැන් ඔබතුමාලා දන්නවා මේ කරන්න හදන ජෙටි එකේ සංවර්ධනයෙන් මොනවද වෙන්න යන්නේ.
உங்களுக்கு தெரியும் இப்போது இங்கே இருக்கக்கூடிய இறங்கு துறையினுடைய அபிவிருத்தி திட்டங்கள் மூலமாக என்ன நடக்கும் என்பது.
මම ඒ ගැන වචනයක් කියන්න කලින් මට ඇත්තටම මම ටිකක් අර ඒක තැන්වල තියෙන නම් නම් වල තියෙන ඉතිහාසය හොයන කෙනෙක්.
இந்த
இட்டு செல்லும் என்பதில் திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் இந்த பிரதேசமானது அழகான பிரதேசம். இந்த பிரதேசத்திலிருந்து பார்க்கும்போது கௌதாரி முனை தெரிகின்றது. இங்காலே தீவுக்கு பயணம் செய்யலாம்.
கொழும்புத்துறை இறங்குதுறை புனரமைக்கப்படுவதன் ஊடாக இந்த பகுதி மக்களின் வாழ்வாதாரம் மேம்படுவது மாத்திரமல்லாது இந்த பகுதியுமே அழகாக மாறவுள்ளது. இதற்கான நடவடிக்கை எடுத்த இந்த அரசாங்கத்தையும் கௌரவ அமைச்சர் சந்திரசேகர் அவர்களையும் பாராட்டுகின்றேன். இவ்வாறு வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் வேதநாயகம் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். கொழும்புத்துறை இறங்குதுறை கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் நூற்றி நாற்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டின் புனரமைப்பு ஆரம்பமாக உள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வு கொழும்புத்துறை இறங்குதுறையில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
அதாவது இந்த யாழ்ப்பாணத்திற்கு, இந்த கரையோர பிரதேசத்திற்கு ஒரு சந்தோஷமான நாள் என்றால் அது மிகையாகாது என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் எங்களுக்கு நன்றாக தெரியும், இந்த பிரதேசம் என்பது இன்று நேற்றல்ல, எங்களுக்கு ஒரு நீண்ட ஒரு பதினைந்து வருடங்களுக்கு மேலாக பரிச்சயமான பிரதேசமாகும்.
பாரிய அஹ், அபிவிருத்தி திட்டத்தில் பின்னணியில் இருக்கக்கூடிய தோழர் ஸ்ரீதரனுக்கும் நான்
දැන් ඔබතුමාලා දන්නවා මේ කරන්න හදන ජෙටි එකේ සංවර්ධනයෙන් මොනවද වෙන්න යන්නේ.
உங்களுக்கு தெரியும் இப்போது இங்கே இருக்கக்கூடிய இறங்கு துறையினுடைய அபிவிருத்தி திட்டங்கள் மூலமாக என்ன நடக்கும் என்பது.
මම ඒ ගැන වචනයක් කියන්න කලින් මට ඇත්තටම මම ටිකක් අර ඒක තැන්වල තියෙන නම් නම් වල තියෙන ඉතිහාසය හොයන කෙනෙක්.
நான் அந்த அபிவிருத்தி திட்டங்கள் குறித்து பேசுவதற்கு முதல் அந்தந்த ஊர்கள் குறித்து அறிந்து கொள்வதில் ஆர்வம் அதிகம் உள்ள ஒருவர்.
මොකද නම් එක්ක අපේ ඉතිහාසය අපේ සම්බන්ධය හොඳට එනවා.
இந்த பெயர்களோடு எங்களுடைய தொடர்பு, வரலாறு எல்லாமே இணைக்கப்பட்டிருக்கிறது.
දැන් පොයින්ට් පේඩ්‍රෝ කිව්වම තේරෙන දෙයට වඩා පරත්තිතුරේ කිව්වම තේරෙන දෙයක් තියෙනවා නේද?
பாயிண்ட் பெட்ரோ என்பதை விட பருத்தித்துறை என்னும் போது அது இன்னும் நெருக்கமாக இருக்கிறது.
තේරියා? පරත්තිතුරේ කිව්වම මොකක්ද? පරත්තිතුරේ.
பருத்தித்துறை என்றால் என்ன?
හරි. වඩේ ගැනද දන්නේ?
ඔව්, ඒකේ පරත්ති තුරේ කියන්නේ ටිකක් අර කපු නූල් නේද? ආ කපු වරාය තියෙනවා.
அது தொடர்பாக அறிய தந்தார்.
ඒ කියන්නේ ලන්දේසි කාලේ මට දැන් කිව්ව විදියට කොළඹ ඉඳලා බඩු ගෙනාපු වරායක් තමයි මෙතන තිබිලා තියෙන්නේ.
ஒல்லாந்தர் காலத்தில் கொழும்பில் இருந்து பொருட்கள் கொண்டு வரப்பட்ட துறைமுகம் தான் இது.
එහෙම නේද?
அப்படித்தானே?
එතකොට මෙතන නිකන් පොඩි තැනක් නෙමෙයි.
இது ஒரு சாதாரணமான இடம் அல்ல.
දැන් එහෙම දේවල් උන් නැති වුණත් ඒ වගේ ලොකු වැඩක් වෙච්ච තැනක් මෙතන.
இப்போது பார்ப்பதற்கு அப்படி இல்லை என்றாலும் முன்பு மிக பாரிய ஒரு வேலை நடைபெற்ற ஒரு இடம் இது.
ඒ නිසා ඒකත් හොයාගත්ත නිසා ඒ සතුටටත් එක්ක මං හිතනවා මෙතන මේ ජැටි එක සංවර්ධනය කරලා මෙතන ධීවර කර්මාන්තයටත් සංචාරක කර්මාන්තයටත් ගැලපෙන විදිහට ඇමතුමා ඇතුළු කණ්ඩායම කරන දේ ඉතාම වටිනවා කියලා.
அந்த வகையில் இந்த இறங்கு துறையை அபிவிருத்தி செய்து சுற்றுலா துறைக்கும் அதுபோல மீனவ துறைக்கும் பாரிய ஒரு முன்னேற்றத்தை காண்பதற்கான அடித்தளம் இதனூடாக ஏற்படுத்தப்படுகிறது.
கொண்டிருக்கின்றது. இதன் மூலம் பல்வேறு மக்கள் பல விதத்திலே நன்மை அடைவார்கள்.
மீனவர்களின் வாழ்வாதார முன்னேற்றத்திற்கு எமது கடல்சார் பொருளாதார வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய படியாக அமையும். இந்த.
இட்டு செல்லும் என்பதில் திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் இந்த பிரதேசமானது அழகான பிரதேசம். இந்த பிரதேசத்திலிருந்து பார்க்கும்போது கௌதாரி முனை தெரிகின்றது. இங்காலே தீவுக்கு பயணம் செய்யலாம். உண்மையாகவே.
வாழ்க்கை வந்து ஒரு மேம்பட வேண்டும். அந்த வகையிலே தான் இந்த அபிவிருத்திகள் நடைபெறுகின்றன. ஆகவே அந்த வகையில் இந்த அரசாங்கம் பதவியேற்றதுக்கு பின்னர் பல அபிவிருத்தி திட்டங்கள் கூடுதலாக இந்த வட மாகாணம் முழுவதும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அந்த வகையில் இந்த துறைமுகம் நீண்ட காலமாக ஒரு புனரமைக்கப்படாமல் இருந்தது. நான் இங்கு அரசாங்க அதிபராக இருந்த காலத்தில் கூட இதை நாங்கள் செய்யணும் என்று இருந்த முயற்சி செய்தோம், ஆனால் நடக்கவில்லை. அவை அந்த வகையில் இந்த இந்த அரசாங்கம் வந்தவுடனே இந்த இது ஒரு மிக மிக முக்கியமான துறை துறைமுகம். அவை அந்த வகையில் இது முன்னெடுக்கப்படுவது உண்மையில் எல்லோருக்கும் மகிழ்ச்சி தருகின்ற விடயம். இதனாலே இந்த பகுதியினுடைய சுற்றுலாத்துறை மேம்படுவது மட்டுமல்ல, இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதும் மற்றொரு இந்த பகுதி ஒரு நல்ல ஒரு ஒரு அழகான இடமாக மாறு மாறுகின்ற ஒரு நிலை ஏற்படுகின்றது. அவை அந்த வகையில் இந்த திட்டம் மிக உண்மையிலே ஒரு இந்த அரசாங்கம் வந்து ஒரு வருஷம் முடிவடைகின்ற அதிபர் ஜனாதிபதி அவர்கள் பதவியேற்று கிட்டத்தட்ட இந்த மாதத்துடன் ஒரு ஒரு வருடம் பூர்த்தியாகின்றது. அந்த வகையிலே அளவிலே இந்த திட்டம் மிக மிக முக்கியமான திட்டம். அவை இது உண்மையிலே எங்களுக்கு ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. இந்த எங்களுக்கு யாழ் நகரத்துக்கு மிக அண்மையிலே மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் இது ஒரு மிக ஒரு பார்க்கிறதுக்கு ஒரு அழகில்லாமல் நீண்ட காலம் புனரமைக்கப்படாமல் இருந்தது. அவை இன்று ஒரு புது வடிவம் பெறுகின்றது. அடுத்த வருஷம் இது ஒரு புது இடமாக மாறும்.
පරත්තිතුරේ කිව්වම මොකක්ද? පරත්තිතුරේ.
பருத்தித்துறை என்றால் என்ன?
වඩේ ගැනද දන්නේ? ඔව්, ඒකේ පරත්ති තුරේ කියන්නේ ටිකක් අර කපු නූල් නේද? ආ කපු වරාය කියනවා.
அது தொடர்பாக அறிய தந்தார்.
ඒ කියන්නේ ලන්දේසි කාලේ මට දැන් කිව්ව විදිහට කොළඹ ඉඳලා බඩු ගෙනාපු වරායක් තමයි මෙතන තිබිලා තියෙන්නේ.
ஒல்லாந்தர் காலத்தில் கொழும்பில் இருந்து பொருட்கள் கொண்டு வரப்பட்ட துறைமுகம் தான் இது.
එහෙම නේද?
அப்படித்தானே?
එතකොට මෙතන නිකන් පොඩි තැනක් නෙමෙයි.
இது ஒரு சாதாரணமான இடம் அல்ல.
දැන් එහෙම දේවල් වුණ නැති වුණත් ඒ වගේ ලොකු වැඩක් වෙච්ච තැනක් මෙතන.
இப்போது பார்ப்பதற்கு அப்படி இல்லை என்றாலும் முன்பு மிக பாரிய ஒரு வேலை நடைபெற்ற ஒரு இடம் இது.
ඒ නිසා ඒකත් හොයාගත්ත නිසා ඒ සතුටටත් එක්ක මං හිතනවා මෙතන මේ ජැටි එක සංවර්ධනය කරලා මෙතන ධීවර කර්මාන්තයටත් සංචාරක කර්මාන්තයටත් ගැලපෙන විදිහට ඇමතුමා ඇතුළු කණ්ඩායම කරන දේ ඉතාම වටිනවා කියලා.
அந்த வகையில் இந்த இறங்கு துறையை அபிவிருத்தி செய்து சுற்றுலா துறைக்கும் அதுபோல மீனவ துறைக்கும் பாரிய ஒரு முன்னேற்றத்தை காண்பதற்கான அடித்தளம் இதனூடாக ஏற்படுத்தப்படுகிறது.